மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழர் பெருமையினை பறைசாற்றும் திருக்கோயில்களில் ஒளியேற்றி கோயிலுக்கு வரும் பக்தர்களின் நலனுக்காக இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து அரும்பணி ஆற்றி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு திருக்கோயில்களில் நிறைவுற்ற பணிகளின் திறப்பு விழா மற்றும் புதிய கட்டுமானப் பணிகள் தொடக்க விழா. ரூபாய் அறுபத்தி எட்டு கோடியில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் பக்தர்கள் தங்கும் விடுதி, பக்தர்கள் வசதிக்காக காத்திருப்பு கூடம், சொற்பொழிவு அரங்கம். மூன்று திருக்கோயில்களில் ரூபாய் பதிமூன்று கோடியில் கோபுரங்கள் மற்றும் விமானங்களில் வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டும் பணி. ரூபாய் பதினோரு கோடியில் மூன்று திருக்கோயில்களில் குடியிருப்பு கட்டும் பணி. ரூபாய் ஒன்பது கோடியில் இரண்டு திருக்கோயில்களில் தங்கும் விடுதி கட்டும் பணி. தேனி வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோயிலில் ரூபாய் நான்கு கோடியில் இளைப்பாறும் மண்டபம் கட்டும் பணி. வில்லிவாக்கம் அகத்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் ஐந்து கோடியில் அன்னதான மற்றும் ஓய்வு மண்டபம். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பிரகாரங்களில் ஒன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடியில் கருங்கல் தளம் அமைக்கும் பணி. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒன்பது திருக்கோயில்களில் அரசு நிதி ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மூன்று கோடியில் திருப்பணிகள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் இருபத்தி ஆறு கோடியில் புதிய நிர்வாகக் கட்டிடம், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் சுகாதார வளாகம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் ஆறு கோடியில் சீரமைக்கப்பட்ட லட்சுமி தீர்த்தக்குளம். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடியில் வசந்த மண்டபம். மாதவரம் கைலாசநாதர் திருக்கோயிலில் ரூபாய் மூன்று கோடியில் புதிய திருக்குளம். சென்னையில் ரூபாய் நான்கு கோடியில் புதிய அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்பு. ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடியில் ராமேசுவரம் திருக்கோயிலின் பள்ளிக்கான கூடுதல் வகுப்பறைகள். ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டிலான தொடக்க விழா பணிகளையும் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டிலான நிறைவுற்ற பணிகளையும் திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.